அர்ச்சுனா பரப்பும் திட்டமிட்ட பொய்களை அம்பலப்படுத்தும் நடவடிக்கை. ராஜபக்சர்களின்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது, நாமல் ராஜபக்ஷ. வெளிநாடு செல்ல ஆசைப்பட்ட யாழ் இளைஞனை கடத்தி எண்பது லட்சம் பறிமுதல், நான்கு பேர் கைது. வெளிநாட்டு பயணங்களுக்கு அமைச்சர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை. லசந்த படுகொலை விசாரணை, அரசிடம் அறிக்கை கோரும் நாமல். குருநாகலில் கோர விபத்து, பெண் உட்பட நான்கு பேர் பலி. யாழ் பல்கலை மாணவர்களிடையே மோதல், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பரப்பும் திட்டமிட்ட பொய்களை அம்பலப்படுத்தும் நடவடிக்கைகளை நாம் விரைந்து மேற்கொள்வோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அத்துடன் அர்ஜுனா எங்கள் மீது முன்வைக்கும் விமர்சனங்களுக்கு நாம் பதிலளிக்கும் அவசியம் இல்லை எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். அர்ஜுனா ஒரு விடயத்தை ஆரோக்கியமான முறையில் விவாதிக்கும் மனோநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அல்ல என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் அர்ச்சுனாவை முடிந்தளவிற்கு தவிர்ப்பதோடு அவர் கூறும் பொய்களை நாம் வேறு கோணத்தில் மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம் எனவும் கஜேந்திரகுமார் மேலும் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களின்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ ஒருவரின்றி தேசிய மக்கள் சக்திக்கு அன்றாட அரச நிர்வாக பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் அரசாங்கத்தின் இயலாமையை குறிக்கின்றதென அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு மஹிந்த ராஜபக்ஷ ஓர் பிராண்ட் ஆகும் எனவும் மஹிந்த ராஜபக்ஷவின் பின்னணியிலேயே கிராமிய அரசியல் கட்டியெழுப்பப்பட்டுள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி பிரச்சாரம் செய்வதிலேயே அரசாங்கம் அரசியலை மேற்கொள்கின்றதென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் சாதனையை எவராலும் முறியடிக்க முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். விஜயராம வீட்டின் பெறுமதியை மதிப்பீடு செய்தவர்களே அருகலிய போராட்டத்தில் வீடுகள் சேதமடைந்த வீடுகளையும் மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். வீடுகளை எரித்தமை குறித்து பேசும் தரப்பினர் வீடுகளை யார் எரித்தார்கள் என்பது பற்றி பேசுவதில்லை என நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் நகரில் இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த கும்பலை சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வெளிநாடு செல்வதற்காக ஆசைப்பட்ட இளைஞன் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்தி சென்ற குறித்த குழு இளைஞரின் வங்கிக் கணக்கில் இருந்த எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மற்றுமொருவரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் பணம் மாற்றப்பட்ட வங்கிக் கணக்கிற்கு உரித்தான பெண் ஒருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்தனர். இந்நிலையில் குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கில் இருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பணத்தை மீட்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைதான நான்கு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பிப்ரவரி பதினேழாம் திகதி தொடங்கும் ஒரு மாத கால பட்ஜெட் விவாத காலத்தில் அமைச்சர்கள் மற்றும் மூத்த அரசு துறை அதிகாரிகள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று ஜனாதிபதி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் என் எஸ் குமநாயக்க அனைத்து அமைச்சகங்களின் செயலாளர்கள் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையிலேயே மேற்படி விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சராகவும் இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியின் முதல் பட்ஜெட்டை பிப்ரவரி பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். அதே நேரத்தில் ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாசிப்பு விவாதங்கள் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தோராம் தேதி வரை தொடரும். பட்ஜெட் காலத்தில் அமைச்சர்கள் எந்தவொரு உத்தியோகபூர்வ அல்லது தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும், தேவைப்பட்டால் வெளிநாட்டு விவகார அமைச்சகம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் சிறப்பு சந்தர்ப்பங்களுக்கு தேவையான பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பில் விசாரணைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு விசாரணை சுருக்கம் ஒன்றை நீதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் நேற்று இடம்பெற்ற கிராமத்திற்கு கிராமம் வேலை திட்டத்தை ஆரம்பித்த போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கிய மக்களுக்கு இந்த அரசாங்கம் அநீதி இழைத்துள்ளது. தாம் கூறிய அனைத்தும் பொய் என்பதை அரசாங்கமே ஒத்துக்கொண்டதை போன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பழமை முறையிலேயே இந்த அரசாங்கத்தின் ஆட்சியும் தொடர்கின்றது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பில் நீதி அமைச்சர் நாடாளுமன்றத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த வழக்கு தொடர்பில் எத்தனை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர், விசாரணைகள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்பது குறித்த சுருக்கம் ஒன்றை விசாரணைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு முன்வைக்க வேண்டும். அதேவேளை அரசாங்கமானது நீதித்துறை, சட்டமா அதிபர் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் என்பவற்றை சவாலுக்கு உட்படுத்தும் செயற்பாடுகளையும் நிறுத்த வேண்டும். நீதி அமைச்சர் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றிய சிரேஷ்ட அதிகாரியும் சட்டத்தரணியும் ஆவார். அவர் அரசியல் பயணத்தை நிறைவு செய்யும் போது மீண்டும் தொழில் நிமித்தம் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்படும். எனவே முன்னர் தான் பணியாற்றிய சட்டமா அதிபர் திணைக்களத்தை சவாலுக்குட்படுத்துவதை நீதி அமைச்சர் தவிர்த்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம். தற்போது ஏற்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருள் தட்டுப்பாட்டிற்கு கடந்த அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் பரிசோதனையின்றி முன்னூறுக்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைக்கும் கடந்த அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தப்படுமா? தமது கொள்கைகளில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டுடனேயே இன்றும் செயற்பட்டு வருகிறது. அனுர பிரியதர்ஷன யாப்பா மற்றும் யோசித கைது செய்யப்பட்ட போது சட்டமா அதிபர் திணைக்களம் சிறப்பாக செயற்பட்டதாக கூறிய அரசாங்கம் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட போது அதற்கு முரணாக விமர்சிக்கின்றதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குருநாகல் பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த கோர விபத்து இன்று காலை குருநாகல் தோரியாய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஒரு பெண் உட்பட நான்கு பேர் இந்த விபத்தில் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கந்துருவெலவிலிருந்து இன்று அதிகாலை குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோராய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரோயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் விபத்தில் இருபத்தைந்து பேர் காயமடைந்து குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட மாணவர்களிடையே நேற்றைய தினம் ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் புதுமுக மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது மூன்றாம் மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்களிடையே முருகநிலை ஏற்பட்டு பின்னர் கைகலப்பு ஏற்பட்டது. இதன்போது ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.